நண்பர்கள் வணக்கம். இது breaking news Tamil. விவசாயிகளுக்கு மிக குறைந்த வட்டியில் 3 லட்சத்திற்கு கிசான் கிரெடிட் கார்டு வழங்கிட்டு வராங்க. ஸோ இதை பற்றி தான் நாம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நாட்டில் நிலமில்லாத விவசாயிகளுக்கு நலத்திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் மீன்பிடி மற்றும் கால்நடை பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் சிறு குறு மற்றும் நிலமற்ற விவசாயிகளுக்கு கிசான் கிரெடிட் கார்டு வழங்கும் திட்டம் கடந்த 2020ஆம் வருஷம் ஜூன் மாதமே பார்த்தீங்கன்னா வழங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலியமாக தகுதியுள்ள விவசாயிகளுக்கு 3 லட்ச ரூபா வரை குறுகிய கால கடன்களாக வழங்கப்பட்டு வருது. அரசு மானியமாக 2% வட்டி வழங்கிட்டு வராங்க. மொத்தமாக நீங்கள் 7% தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அதில் அரசு வந்து 2% மானியம் வந்து வழங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குறித்த நேரத்தில் நீங்கள் அந்த கடனை முழுசாக நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு மொத்தமே 4% வட்டி மட்டும்தான் வசூல் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நாடு முழுக்கும் 27 லட்சத்திற்கும் மேலான விவசாயிகள் இந்த திட்டத்தில் பயன்பட்டுட்டு வராங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே pmkisan.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு போயிட்டு நீங்கள் இந்த KCC அப்படிங்கிற கிசான் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என்ன லேட்டஸ்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மத்திய நிதி சேவைத்துறையுடன் மீன்வளம், பால்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறைகள் இணைந்து நாடு தழுவிய கிசான் கடன் அட்டை பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த பிரச்சாரம் மே 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் நாடு முழுவதும் நடைபெறும். இதன் மூலியமா கிசான் கிரெடிட் கார்டு பற்றி அனைத்து விஷயங்களும் மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சாரத்தோட நோக்கமே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.